அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவோட விடுதலை கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியாக மெட்ராஸ் பேப்பர் இணைய இதழில் ஆசான் அப்படிங்கிற பேரில் நான் ஒரு புதிய தொடர் எழுத தொடங்குறேன். அந்த தொடரை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த தொடர் யாரை பற்றினதுன்னா, கோபாலகிருஷ்ண கோகலே அப்படிங்கிற மகத்தான விடுதலை போராட்ட வீரர், சிறந்த பேச்சாளர், இந்தியாவோட பிரதிநிதியாக ஆங்கிலேயர்களுக்கு நடுவிலே அறியப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அறிஞர், இதையெல்லாம் விட முக்கியமாக ஒரு சிறந்த ஆசிரியர். அதனால தான் இந்த தொடருக்கே ஆசான்னு பேர் வச்சிருக்கோம். அவர் எதுக்கு யாருக்கு ஆசிரியராக இருந்தார்னா, அவர் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தியிருக்காரு, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தியிருக்காரு, கல்லூரியில் படிக்கிற இளைஞர்களுக்கு பாடம் நடத்தியிருக்காரு. அந்த விதத்தில் அவர் ஒரு தொழில் முறையிலும் அவர் ஒரு ஆசிரியர் தான். ஆனால் அதை தாண்டி ஒரு முழு தலைமுறை இந்தியர்களுக்கு, குறிப்பாக இந்திய இளைஞர்களுக்கு நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாடத்தை சொல்லாகவும் எழுத்தாகவும் செயலாகவும் நடத்தி காட்டியவர். அவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, அந்த அவர் அவர் பெரிய தலைவராக இந்திய அரசியலிலே விளங்கிய அந்த காலகட்டத்திலே வளர்ந்த எந்த இளைஞருக்கும் இந்தியா முழுக்க, அப்பெல்லாம் உள்ளூர் தலைவர்கள் தான் நிறைய இருந்தாங்க இந்தியாவில். அந்தந்த பகுதிக்கு அவங்கவுங்க தலைவர்களாக அறியப்பட்டிருப்பாங்க. கோகலே இந்தியா முழுமைக்கும் தலைவராக அறியப்பட்ட ஒருவர். எங்க எங்க படித்தாலும் அவரை பற்றின ஏதாவது ஒரு குறிப்பு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கு. நேற்றைக்கு ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு அறிஞருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சுட்டு இருந்தேன். இப்போ நான் கோகலே தொடரை எழுதுகிற முனைப்பில் இருக்கேங்கிறதுனால கோகலே தொடர்பான புத்தகங்களை தான் அதிகமாக படிச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் நடுவில் அந்த ஒரு புத்தகம் படிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. அதை படிச்சுட்டே இருந்தால் அதில் நடுவில் இவர் ஒரு கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது கோகலேவை கூட்டிகிட்டு வந்து அந்த கல்லூரியில் பேச வைத்தார். கோகலே பேசியதால் அவர் மிகவும் ஈர்க்கப்பட்டு அவருடைய வழியிலே இவர் தொடர்ந்து செயல்பட தொடங்கினார் அப்படின்னு ஒரு வரி இருந்தது. இது வந்து விதிவிலக்கே கிடையாது. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும், அவர்களுடைய பேட்டியை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தாலும் ஏதோ ஒரு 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 விதத்திலே கோகலே அவர்களை பாதித்திருப்பார். அப்படி ஒரு தலைமுறைக்கு ஆசிரியராக இருந்து வழி நடத்திய ஒருத்தரை பற்றின தொடர் தான் இது. இவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது இவர் வாழ்ந்தது நாற்பத்தொன்பது ஆண்டுகள் தான். ஐம்பதாவது வயதை கூட அவர் பார்க்கவில்லை. அந்த சிறிய காலகட்டத்துக்குள்ளே அவர் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறார்னா, அந்த ஒரு குறைஞ்ச, இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், ஒரு சின்ன பெட்டி தான் நம்மகிட்ட இருக்குது, ஆனால் நிறைய பொருள் எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப கவனமாக பேக் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த நாற்பத்தொம்போது ஆண்டு வாழ்க்கைக்குள்ளே அவ்வளவு விஷயங்களை பேக் செய்து ஒரு நூறு ஆண்டு நூற்றி ஐம்பது ஆண்டுக்கான வாழ்க்கையை அந்த நாற்பத்தொம்பது ஆண்டுகளிலே அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்படி ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை அவருடையது. ரொம்ப வறுமையான சூழ்நிலையிலே அவருடைய வாழ்க்கை தொடங்குகிறது. அவர் பள்ளி படிப்பும் சிரமப்பட்டு தான் படித்தார், கல்லூரி படிப்பும் சிரமப்பட்டு தான் படித்தார். சிரமம்னா பொருளாதார சிரமம்.
ஆனால் தனக்காக தன்னுடைய குடும்பம் நிறைய தியாகம் செய்திருக்கிறது, நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக, அதாவது அவங்க குடும்பத்தில் மற்ற யாரும் படிக்காமல் அவரை படிக்க வச்சாங்க. மற்றவங்கெல்லாம் படிக்காமல் நம்மளை படிக்க வச்சுருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றியோடு இருக்கணும், நம்ம குடும்பத்துக்காக நம்ம ரொம்ப பாடுபடணும் அப்படின்னு நினச்சி தன்னுடைய படிப்பை முடித்த பிறகு வேலையை தேடி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் உலகத்தை எதிர்கொள்கிறார். ஆனால் அவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே, குறிப்பாக அவர் வாழ்ந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலே இந்த விடுதலை உணர்வு எங்கு பார்த்தாலும் பொங்கிக் கொண்டிருந்தது. அப்போ தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற நினைப்போட வேலைக்கு போகிற ஒருத்தர் இந்த மாதிரி சுத்தி நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது, ஓ, நம்ம ரொம்ப சின்ன வட்டமாக யோசிக்கிறோமோ, குடும்பம் முக்கியம்தான், அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும், அதை விட்டுடக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் நாடு ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கே, நாட்டுக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கேங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். அதுக்கு அதுக்கு வந்து அவர் பழகிய மிகச்சிறந்த மனிதர்கள், அவரை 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 சுற்றி இருந்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். நாட்டு சேவை எப்படி வீட்டு சேவை முக்கியமோ அதே அளவுக்கு நாட்டு சேவையும் முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாட்டு சேவைக்குள்ள ஈடுபட தொடங்குறார். அதுவும் சும்மா நம்மளை மாதிரி காலைல ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வேற ஒரு வேலை பார்த்துட்டு சாயந்தரம் கொஞ்சம் ஓய்வு கிடைச்சா நாட்டு சேவை சமூக சேவை செய்கிறோங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட முழு நேர பணி. ஒரு நாளைக்கு அவர் தூங்கியது வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட இருக்காது. அதுவும் ஓராண்டு ரெண்டு ஆண்டு இல்லை, பத்தாண்டு பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டுக்கு அந்த மாதிரி தன்னுடைய நேரத்தை எவ்வ தன்னுடைய இருக்கிற நேரத்திலே எவ்வளவு விஷயங்களை செய்ய முடியுமோ அவ்வளவு விஷயங்களை அவரை அவர் செய்ததையெல்லாம் மலை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு வாழ்க்கையை ஐம்பது ஆண்டுக்குள்ளே பேக் பண்ணியிருக்கார். அவ்வளவு அவ்வளவு உழைப்பு. அவருக்கு இளவயதிலே ஆங்கில கல்வி கிடை படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால என்ன ஆகுதுன்னா, ஆங்கிலேயர்களுக்கு நடுவில் போய் இந்தியர்களுடைய சூழலை எடுத்துச் சொல்கிற ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அதாவது ஆங்கிலேயர்கள் கிட்ட போய் எங்க மக்கள் இந்தந்த விதத்தெல்லாம் சிரமப்படுறாங்க, அவங்க இதையெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அதையெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு பிரதிநிதியாக அவர் இருந்தார். தொடக்கத்திலே எப்பவும் எல்லா மற்ற எல்லா இந்திய தலைவர்களையும் போல தான் அவரையும் நினைச்சாங்க. ஆனால் அவருடைய ஒரு தீவிரமும் தீர்வு காணும் துடிப்பு, அதாவது அவர் பிரச்சனைகளை மட்டும் பிரச்சனைகளை சொல்லிட்டு நிறுத்திடுறவர் கிடையாது. இப்போ நீங்களே யோசிங்களேன், ஒரு ஒரு நீங்கள் உங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் மேலாளர்கிட்ட போய் இதோ அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு குறை சொல்கிறது யாரால வேணா முடியும். ஆனால் கோகலே எப்பவுமே தீர்வை முன்வைத்து பேசியவர். இங்கே பாருங்க, இது சரியில்லை, இதை செய்யணும்னா நீங்கள் எங்களுக்கு இதை செய்யணும், நாங்கள் உங்களுக்கு இதை செய்யணும். அந்த ரெண்டு பக்கமும், அதாவது அவர்கிட்ட கண்மூடித்தனமான தேசப்பற்று கிடையாது. இந்தியாவில் இந்தியர்கள் கிட்ட என்னென்ன இல்லை, நம்ம எதை எதையெல்லாம் சரியா செய்யலை, நாம் எதையெல்லாம் திருத்திக்கணும், நம்மகிட்ட என்ன மாற்றங்கள் வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பத்தி சிந்திச்சு அதையும் வெளிப்படையாக பேசினார். அதே சமயத்தில் ஆங்கிலேயர்கள், இந்தியாவை கிட்டத்தட்ட ஒரு இரும்பு கரத்தோடு ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் தவறு செய்த போது நீங்கள் செய்வது தவறு, இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சுட்டி காட்டுகிறவராக இருந்தார். அதனால பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இந்தியாவுடைய தலைமை ஆட்சியாளராக கருதப்பட்ட வைஸ்ராயிலிருந்து தொடங்கி இங்கிலாந்தில் இருந்த இந்தியா தொடர்பான அலுவலர்கள், தலைவர்கள் எல்லாருக்கு நடுவிலும் கோகலேன்னா ஒரு மிகப்பெரிய மதிப்பு. கோகலே மீது வந்த மதிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கோகலேவை போன்றவர்களை இந்தியாவால் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்து அவர்களுக்கு இந்தியா மேலேயே ஒரு புதிய மதிப்பு வருது. அது வரைக்கும் இந்தியாவை வந்து அவர்கள் தங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு சின்ன நாடு, அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, என்ன ஏதாவது விவசாயம் பண்ணுவாங்க, நெசவு பண்ணுவாங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு என்ன சிந்திக்க தெரியுமா, நாம அவங்களை ஆட்சி பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உயர்வு மனப்பான்மையோடு இந்தியாவை பார்த்து கொண்டிருந்த ஆங்கிலேயர்களை, ஓ கோகலே மாதிரி ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா இவங்களையும் நமக்கு இணையாக கருதலாம் போல இருக்கே. இந்த இணையாங்கிற சொல் ரொம்ப முக்கியம். இப்போ யோசிச்சு பாருங்க, நான் சொன்ன மாதிரி அப்படி ஒரு மிகப்பெரிய ஆற்றலோடு ஒரு இரும்பு கரத்தோடு இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பிரிட்டிஷ், அவங்க இங்கே இருக்காங்கன்னா நம்ம இங்கே இருக்கோம் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கிற ஒருத்தர் தங்களுக்கு இணையா இந்தியாவை கருதுகிற அளவுக்கு ஒரு மனிதர் செய்கிறார்னா அவர் எந்த அளவுக்கு சிறந்த மேதையாக, எந்த அளவுக்கு சிறந்த அறிஞராக, எப்படி சிந்தித்தவராக, எப்படி தன்னை முன்வைத்து கொண்டவராக இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி வீட்டுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கல்லூரியிலிருந்து வெளியே வந்த ஒருவர் நாட்டுக்காக உழைப்பதும் முக்கியம் அப்படின்னு மாறிய அந்த ஒரு கதை, அந்த மாற்றம், அதை படிக்கும்போது நமக்கு மெய்சில் இருக்கும், உண்மையிலேயே மெய்சில் இருக்கும். அவருடைய வாழ்க்கை ஒரு நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தவர் என்ன பண்றார்? சரி, நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நாட்டுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறத, இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, இளைஞர்களை குறிவைத்து அவர்களை போய் சந்தித்து பேசி அவர்களிடம் பல உண்மைகளை புரிய வைத்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்றாரு, இங்க பாரு, நீ உன்னுடைய குடும்பத்துக்கு கடமைப்பட்டவன், அது உண்மைதான். ஆனா உனக்கு நாடு இவ்வளவு கொடுத்துருக்கு, நாட்டுக்கும் உங்ககிட்ட ஒரு பங்கு உண்டு, அதனால நீ நாட்டுக்கு என்ன செய்ய போற சொல்லு. என்ன கட்டுரை எழுதுறியா, இந்த ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு சமூக சேவை செய்கிறியா, இல்லை வேற ஏதாவது நெசவு அது மாதிரியான ஏதாவது விஷயங்கள் ஈடுபட ஏதோ ஒன்று செய், ஆனால் நாட்டுக்கு உன்னுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி யோசி அப்படின்னு சொல்லி அவர்களை ஊக்குவித்தார். அது ஒன்று. ரெண்டாவது, இந்திய ஊழியர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறார் அவர். பல ஆண்டு பயிற்சி, எப்படி சமூக சமூக சிக்கல்களை புரிந்து கொள்வது, எப்படி சிந்திப்பது, அதற்கான தீர்வுகளை எப்படி உருவாக்குவது, அதை எப்படி முன்வைப்பது, மக்களோடு நேரடியாக கலந்து அவர்களுக்கு சேவை செய்வது எப்படி, இவ்வளவையும் நேரடி பயிற்சி, தானே முன்னின்று அவர்களுக்கு நேரடி பயிற்சி கொடுத்து அவர்களை உருவாக்குகிறார்.
இப்படி ஒரு மனிதர், இப்படி ஒரு தலைவர் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முதன்மையான ஒரு பங்களிப்பை அளித்த ஒரு தலைவருடைய வாழ்க்கையை தான் இந்த ஆசான் அப்படிங்கிற தொடரில் நாளை தொடங்கி நீங்கள் படிக்க போறீங்க. இந்த தொடர் மெட்ராஸ் பேப்பர் இணையதளத்தில் வருது. மெட்ராஸ் பேப்பருங்கிறது ஒரு பெய்டு மேகசின், அதாவது பணம் செலுத்தி படிக்க வேண்டிய ஒரு இதழ். ஆண்டுக்கு ஐநூறு ரூபாய் சந்தா அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சந்தாவை நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா இந்த தொடரை மட்டுமில்லை, மெட்ராஸ் பேப்பரில் இதுவரைக்கும் வந்திருக்கிற எல்லா கட்டுரைகள், கதைகள், தொடர்கள், நானே ரெண்டு தொடர் எழுதியிருக்கேன் மெட்ராஸ் பேப்பரில், அதையும் சேர்த்து நீங்கள் படித்துக் கொள்ளலாம் அடுத்த ஓராண்டுக்கு. நீங்கள் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தால் இந்த தொடரை ஒவ்வொரு நாளும் படித்து உங்களுடைய கருத்துக்களை எனக்கு எழுத வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் இதுவரை உறுப்பினர் ஆகலைன்னா கோகலேவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக உள்ள வாங்க அப்படின்னு உங்களை வரவேற்கிறேன். இந்த தொடரின் மூலமாக கோகலேவின் வாழ்க்கையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மிக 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 மகிழ்ச்சி. உங்கள் அனைவருடைய கருத்துக்களையும் அறிந்து கொள்வதற்கு மிக ஆவலாக இருக்கிறேன். அனைவருக்கும் விடுதலை நாள் வாழ்த்துக்கள். நன்றி.